வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல லஃபர்தின் நவாஸ் மல்டி சூப்பின் மூலமாக உங்களுக்கு வழங்கப்படுகின்ற பெருமதியான ரீலோடு வெல்ல நீங்க தயாரா இருக்கிறீங்க என்று சொன்னா Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலுக்கு போங்க. அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்க. அதே போல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்களுக்குரிய ரீலோட் உடனுக்குடன் வந்து சேரும். அது மாத்திரமல்லாமல் இந்த சூப்பர் 8 சுற்று உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டி சூப்பர் 8 சுற்றுக்கு Bawa Tamil channel பூரண அனுசரணை வழங்கியிருக்கிறார்கள் லஃபர்தின் நவாஸ் மல்டி சோப் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய நேற்றைய போட்டியாக இடம்பெற்ற போட்டி, குறிப்பாக ஏசியா நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எதிர்பார்த்த போட்டி இந்தியா அதே போன்று ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கான போட்டி. ஆப்கானிஸ்தான் ஆரம்ப சுற்றிலே சிறப்பான முறையிலே துருப்ப விளையாடியிருந்தார்கள், பந்து வீசியிருந்தார்கள். ஆனால் இந்திய அணிக்கு எதிரான போட்டியிலே கொஞ்சம் சோபிக்க தவறிவிட்டார்கள். அது தொடர்பான விடயங்கள் தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். அதாவது முதல்ல நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள் 181 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 8 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவடைந்த நிலையில் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். 320 பாகை என்பதாக இந்தியா ரசிகர்கள் கூறுவார்கள். சூரியகுமார் யாதவ் அட்டகாசமான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். மொத்தமாக 53 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் 28 பந்துகளுக்கு. அதே போன்று ஆரம்ப துடுப்பாளர் ரோஹித் சர்மா தடுமாற்றம் பெற்று, அதே போன்று விராட் கோலி இதற்கு இடம்பெற்ற சூப்பர் ஒன் அதாவது முதலாவது சுற்றிலே சொதப்பி இருந்தார். இந்த போட்டியிலே 24 பந்துகளுக்கு 24 ஓட்டங்கள். அதே போன்று சிவம் துபே 10 ஓட்டங்கள். அதே போன்று ஹார்திக் பாண்டியா 24 பந்துகளுக்கு 34 ஓட்டங்கள் சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி வருகிறார். சிறப்பான முறையிலே அவர் பந்து வீசும் வருகிறார். அதே போன்று ரவீந்திர ஜடேஜா 7, அக்சர் பட்டேல் 12 என்பதாக அப்படியே வரிசை கிளந்தார்கள். மொத்தமாக இந்திய அணியினர் 181 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 8 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் நிறைவடைந்தது. சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார்கள் ஆப்கானிஸ்தான் அணி என்பதாக நாங்கள் கூற வேண்டும். ஆப்கானிஸ்தான் சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஃபசூல் அஃபருக்கு 4 ஓவர் பந்து வீசி 33 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகள். அதே போன்று ரஷீத் கான் 4 ஓவர்கள் பந்து வீசி 26 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஆப்கானிஸ்தான் அணியினர் 134 ஓட்டங்களை மட்டும்தான் பெற்றுக் கொண்டார்கள். 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து ஆப்கானிஸ்தான் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ரஹ்மத்துல்லா குர்பாஸ் 11, அதே போன்று ஹஸ்மதுல்லா ஜசாய் 2, அதே போன்று இப்ராஹிம் சதுரான் 8 அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக அஸ்மதுல்லா உமர் ஜாய் பெற்றிருந்தார். 26 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 20 20 பந்துகளுக்கு. அதே போன்று நஜிபுல்லா ஜத்ரான் 19, அதே போல முகமது நபி 14 ஓட்டங்களை பெற்று அப்படியே சுருண்டு விட்டார்கள் இந்திய அணியினுடைய பந்து வீச்சுக்கு. இந்திய அணியினுடைய பந்து வீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்பத்திலிருந்து சிறப்பாக பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார். இடது கை பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங் 4 ஓவர்கள் பந்து வீசி 36 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். அதே போன்று பும்ரா அட்டகாசமான முறையிலே பந்து வீசியிருந்தார். 4 ஓவர்கள் பந்து வீசி மனுஷன் 7 ரன்னை மட்டுமே விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு. இந்த போட்டியிலே ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியிலே 47 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றியடைந்திருக்கின்றார்கள் இந்திய அணியினர். இந்திய அணியினருக்கு Bawa Tamil சேனலூடாக மனமார்ந்த வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொளியோடு உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.